வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். yogasree அவங்க வெற்றி பெற்றதுக்கப்புறம் நான்கு சந்தோஷமான செய்திகள் அவங்கள பற்றி வெளியே வந்திருக்கு. அதை பற்றின செய்திகள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். yogasree அவங்க இறுதிப் போட்டியில் சரிகமபால இரண்டாம் பரிசு வென்று ஒரு லட்ச ரூபாய் பரிசு தொகையும் வென்றிருந்தாங்க. ரசிகர்களுமே ரொம்பவும் சந்தோஷம் அடைஞ்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூறு சதுரடியில் நாமக்கல்ல ஒரு மனை இல்லமும் கிடைச்சது yogasree அவங்களுக்கு. இதே போல் கேஏஜி டைல்ஸ் எம்டி வந்து yogasree அவங்களோட அப்பாவுக்கு கரூர் ஏஜென்ட் டீலராக வேலை வாய்ப்புமே தந்திருந்தார். இதுவுமே ரொம்பவும் ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா ரொம்பவும் கஷ்டப்படுற ஃபேமிலியான yogasree அவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பும் ஒரு மிகப்பெரிய வாழ்வாதாரமாக மாறியிருக்கு. இதே போல் சிவகார்த்திகேயன் அவர்களும் yogasree அவங்கள பார்த்து, உங்களுக்கு கண்டிப்பாக நான் பட வாய்ப்பு வாங்கி தருவேன், எல்லோருக்குமே நீங்கள் பாடல் பாடணும் அப்படின்னு சொல்லி எல்லா இசையமைப்பாளருக்கும் எனக்கு தெரிஞ்ச இசையமைப்பாளருக்கெலாம் நான் அனுப்ப போகிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு பாடுறதுக்கான சான்ஸ் நான் வாங்கி தருவேன் அப்படின்னு சிவகார்த்திகேயன் அவர்கள் சொன்னதுமே yogasree அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தியாக மாறிச்சு. கண்டிப்பாக கூடிய விரைவில் yogasree அவங்க ஒரு பின்னணி பாடகியாக மாறுவாங்கன்றது எல்லா ரசிகர்களுக்குமே ஒரு சந்தோஷமான செய்தி. தமிழ் சார்பாக நாங்களுமே yogasree அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.